நான் இந்த சொந்த மண்ணை, திருப்பூர் மண்ணை சார்ந்தவன். அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் எல்லாரும். நான் மக்களோடு மக்களாக 15 ஆண்டுகள் வார்டு உறுப்பினராகவும் 10 ஆண்டுகள் லயன்ஸ் கிளப்லயும் நான் வந்து இந்த மண்ணுல மக்களோடு மக்களா இருக்கிறேன். நான் மக்களோடு மக்களா இருக்கிறேன். இந்த 6 தொகுதியில அந்தியூர், திருப்பூர் வடக்கு, தெற்கு, கோபிச்செட்டிப்பாளையம், பவானி, பெருந்துறை, இந்த தொகுதியில எல்லாம் நீங்க வந்து அடிப்படை தேவைகள் என்ன நீங்க செஞ்சு கொடுத்தீங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க. கடந்த காலத்துல வந்து மத்திய அரசோடு இணக்கமாக இருந்து எத்தனை ஃபண்டு திட்டங்களை வாங்கி கொண்டு வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு நாங்க கொண்டு வந்தோம் அப்படிங்கிறது பொதுமக்கள் அனைவருக்கும் தெரியும். நாங்க கொடுத்த அத்தனை வாக்குறுதியை நிறைவேற்றணும். தாலிக்கு தங்கம், ஸ்கூட்டி மானியம், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இவ்வளவு பெரிய ப்ராஜெக்டையும் எங்கேயுமே பண்ணினது கிடையாது. 50 ஆண்டு கால கனவு திட்டமான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை அண்ணன் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து ஏழை மாணவர்கள் பயன்பெற வகையில் வந்து உள் ஒதுக்கீடு, இதெல்லாம் வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது இந்த மாதிரி உள் ஒதுக்கீடு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மராமத்து, குடிமராமத்து பணி, இந்த மாதிரி எண்ணற்ற திட்டங்களை நாங்க வந்து கொண்டு வந்து செஞ்சிருக்கிறோம். செய்ய போறதுல பாத்தீங்கன்னா எங்க தேர்தல் வாக்குறுதியில நாங்க 133 தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம். மகளிருக்கு மாதம் 3000 ரூபாய் உரிமை தொகையும், ஏழை விவசாயிகளுக்கு மாதம் 5000 ரூபாய் ஓய்வூதியமும் கொடுக்க போகிறோம்.
சரி, ஓகே,
அதற்கு மேலாக விவசாயிகள் ரொம்ப, அண்ணா ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், விவசாயிகள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல கொப்பரை தேங்காய், கரும்புக்கு உரிய விலை, மஞ்சளுக்கு உரிய விலை, இது எல்லாமே வந்து மத்திய அரசிடம் நாங்க வந்து நாடாளுமன்ற என்னை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் நான் வந்து எல்லாத்துக்கும் உரிய விலை வாங்கி கொடுப்பேன்.
செய்வேன் நீங்க. ஓகே,
திருப்பூர் ஒரே ஒரு நிமிஷம், திருப்பூர் பாத்தீங்கன்னா அண்ணன் சொல்றாரு புக்கை வச்சுக்கிட்டு அவர் சொல்ற மாதிரி மியூசியத்திலேயே கொண்டு போய் வச்சுக்கிறது. நீங்க என்னன்னு பொதுமக்கள் கிட்ட வெளிப்படையா சொல்லி ஓட்டு கேளுங்க. நாங்க இத்தனை சொல்றோம்ல, நீங்க கேளுங்க.
சரி, ஓகே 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 ஓகே, இறுதி, ஓகே, இறுதி.
இப்ப நீங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷங்க, இருங்க இருங்க. இப்போ நீங்க இந்த கடந்த 3 வருஷமா இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டீங்க, நாங்க எதிர்கட்சியில் இருக்கிறோம், எதிர்கட்சியில் இருக்கிறோம்னு சொல்றீங்க. இப்ப நீங்க இந்தியா கூட்டணியில் இருக்கிறீங்க. இந்த 3 வருஷத்துல நீங்க வந்து இந்த மாநில அரசோட சேர்ந்து மத்திய அரசு கிட்ட இருந்து நீங்க என்ன வாங்கிட்டு வந்து இந்த தொகுதிக்கு நீங்க பண்ணுனீங்க, அதை சொல்லுங்க.
சரி சரி.